கார்த்திகை மார்கழி மாதம் பிறந்து விட்டால் மாலை அணிந்து 48 நாட்கள் விரதம் இருந்து கோவிலுக்கு செல்வது பக்தியா உடல் நலமா என்று பார்க்கலாம். மாலை அணிந்து கோவிலுக்கு செல்வதால் தினமும் அதிகாலை எழுந்து குளித்து பூஜையில் ஈடுபடுவதால் சளி உற்பத்தியாகும் நேரமான அதிகாலையில் எழுந்து விடுவதால் நோயிலிருந்து உடலை பாதுகாத்து கொள்கிறோம். மனம் தீய எண்ணங்களிலிருந்து விலகி இருக்கும். குளிரான மாதங்களில் விந்து விரயமானால் உடல் பாதிக்கப்படும். தொற்று நோயும் உடல் பலகீனமும் அதிகமாகிவிடும். திருமணம் ஆனவர்கள் அந்த மாதங்களில் இல்லறம் இல்லாமல் இருப்பதற்கு மனதில் கூட எண்ணம் தோன்றாமல் இருக்கத்தான் மாலை அணிந்து கோவிலுக்கு செல்கிறோம். நமது உடலில் அதிகாலை 2 மணி முதல் 6 மணி வரை கபம் உற்பத்தியாகும் நேரம். அதிகாலை எழுந்து விடுவதால் நமது உடலில் உருவாகும் சளி மலத்துடன் வெளியாகிவிடும். உடல் நோயிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. அதே வேளையில் அதிகாலை எழுந்திருக்காமல் தூங்குகின்றவர்களுக்கு சளியானது நுரையீரலில் கட்டி கபத்தினால் வரக்கூடிய வியாதியை உருவாக்கி ஆயுளை குறைத்து விடுகிறது. சித்தர்கள் சளியைத்தான் யமன் கோழை என்று கூறுகின்றார்கள். ஒரு மனிதனுக்கு மரணத்தை தருவது சளியால் தான் வருகின்றது. அதனால் சளி உற்பத்தியாகும் நேரத்தில் நாம் எழுந்து விடுவதால் நம்முடைய உடல் ஆரோக்கியமாகி ஆயுள் அதிகமாக கிடைக்கிறது. thavam செய்கிறவர்கள் அதிகாலை எழுந்து thavam செய்வதால் சளி உற்பத்தியாவதை தடுப்பது மட்டுமல்லாமல் பிரபஞ்ச ஆற்றலும் அவர்களுக்கு அதிகமாக கிடைக்கிறது. கார்த்திகை மார்கழி மாதங்களில் அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு பூஜையில் கலந்து கொண்டு பக்தியில் இருப்பவர்கள் குறைந்தது 72 வயதிலிருந்து 80 வயது வரை வாழ்ந்து வருகிறார்கள். உடலில் உருவாகும் சளியிலிருந்து பாதுகாத்து சரியான முறையான உணவை எடுத்துக்கொண்டு காமத்தை தள்ளி போடுவதால் இது நடைபெறுகிறது. இது உடல் நலத்திற்கான பக்திதான். காமம் ஒரு முறை அனுபவித்தால் தொடர்ந்து விடும். குளிரில் இல்லறம் தொடர்வதால் உடல் நலம் பாதிக்கப்படுகிறது. குளிர்காலங்களில் காம உணர்வு தூண்டப்படுவதால் காமம் குளிர்காலத்தில் தேவைப்படுவது போல் தோன்றி தினமும் இல்லற வாழ்க்கையை அனுபவிக்கும் சூழ்நிலை உருவாகும். இதுவே உடல் நலம் பாதிக்கப்படும். திருமணம் ஆகாதவர்கள் கனவில் கூட விந்தாற்றல் வெளியாகாமல் இருக்க மாலை அணிந்து மனம் செம்மைப்படுத்துவதற்கு இந்த 2 மாதங்களில் இல்லற சுகம் தள்ளி போடவும் விந்து வெளியேறாமல் பாதுகாத்து ஆயுள் கூடவும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும். திருமணம் ஆனவர்கள் மாதம் இருமுறை இல்லறம் என்பது கூட கார்த்திகை மார்கழி மாதங்களில் தள்ளி போடுவதற்காக விந்து விரயமாகாமல் தடுப்பதற்காகவும் மாலை அணிந்து கோயிலுக்கும் செல்லும் பழக்கம் நம்மிடம் இருந்து வருகிறது. குளிர்காலமான கார்த்திகை மார்கழி மாதங்களில் நமது உடலில் சீரண சக்தி குறைவாக இருக்கும். அதனால்தான் அசைவ உணவை தவிர்ப்பதற்கும் 48 நாட்கள் விரதமாக சைவ உணவு எடுத்துக்கொண்டு உடலை பாதுகாத்து கொள்வதற்கும் காம உணர்வை தடுப்பதற்கும் மாலை அணிந்து கோவிலுக்கு சென்று வருகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.